அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது வடலூர் பெருவெளியில் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். சர்வதேச மையம் அப்படிங்கிற ஒரு பெயரில் அந்த நிலங்களில் பெருவெளியிலே தமிழக அரசாங்கம் பெரிய ஒரு அட்டூழியத்தை செய்து கொண்டிருக்கின்றது. இதுக்கெல்லாம் எப்போது இவங்க இப்போ அடிக்கல் நாட்டினாங்கன்னு சொல்லுவோம். இல்லை, இப்போ அடிக்கல் நாட்டலை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கல் நாட்டிட்டாங்க. எப்படி அப்படின்னா, வள்ளலாரும் பெரியாரும் அப்படின்னு எப்போ சிந்திக்க ஆரம்பித்தாங்களோ அப்போவே அங்கே சன்மார்க்கத்தை உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வள்ளலாரும் பெரியாரும் பேசலாமா? பெரியார் யார், வள்ளலார் யார்? இதுக்கு உதாரணமாக பெரியாரை புகழ்ந்து சொல்லுவாங்க. எனக்கு அதனுடைய விளக்கம் இன்னும் கூட புரியல. பெரியார் வடலூருக்கு வந்தாராம், ஞான சபையில் புலை கொலை மருத்துவர் மாத்திரம் உள்ளே வருக அப்படின்னு போட்டிருந்ததான். அதை பார்த்து பெரியார் வந்து அதற்கு மரியாதை கொடுத்து ஞானசபைக்கு போகாமல் திரும்பி வந்துட்டார் அப்படின்னு அது மரியாதை கொடுத்தது ரொம்ப புகழ்ந்து சொல்லுவாங்க. வள்ள பெரும் பெரியாருக்கு வள்ளல் பெருமானுக்கு மரியாதை கொடுத்தார் பெரியார் அப்படின்னு புகழ்ந்து சொல்லுவாங்க. அதுவா உண்மையான மரியாதை? வள்ளல் பெருமானுக்கு உண்மையிலேயே மரியாதை கொடுத்துருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? இன்னொரு நிகழ்ச்சி இருக்கிறது. எஸ்பி முத்துராமன் எல்லாருக்கும் தெரியும். அவர் வடலூருக்கு போகிறார், ஞானசபையை பார்க்குறாரு. ஞானசபையை பார்த்தோன்னே அந்த இடத்துல புலை கொலை மருத்துவர் மாத்திரம் உள்ளே வருகன்னு போட்டிருந்தது. அவருக்கு உள்ளே போகணும்னு ஆசை. ஆனால் அதை பார்த்ததுக்கப்புறமா அவர் புலால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவர். அவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சிந்தனை. அப்போ அவர் அந்த ஞானசபை அந்த வாசலில் கையை வச்சு, இனிமேல் நான் புலால் உண்ண மாட்டேன் அப்படின்னு அங்கே சத்தியம் பண்ணிட்டு ஞானசபைக்கு உள்ளார போனார். அன்றிலிருந்து அவர் இது வரைக்கும் புலால் சாப்பிடலை. நிறைய நேர்காணலில் அவர் சொல்லியிருப்பார், நீங்கள் கேட்டிருக்கலாம். அப்போ வள்ளல் பெருமானுக்கு எது மரியாதை? வள்ளல் பெருமானுக்கு யார் மரியாதை கொடுத்தாங்க? பெரியாரா அல்லது எஸ்பி முத்துராமனா? உண்மையிலே வள்ளல் பெருமானுக்கு மரியாதை கொடுத்தவங்க என்ன பண்ணியிருக்கணும்? புலால் மறுத்துட்டு ஞானசபைக்கு போயிருக்கணும். ஆனால் ஞானசபைக்கு போகலை, புலால் மறுக்க மாட்டேன், ஞானசபைக்கு போகலைன்னு சொன்னவரை கம்பேர் பண்ணி வள்ளலாரும் பெரியாரும் எழுதுகிறாங்க. அப்போலேருந்து சன்மார்க்கம் சன்மார்க்கத்தை சீர்குலைக்க ஆரம்பித்தாங்கன்னு சொல்லலாம் இல்லையா? அப்போ உண்மையிலேயே பெரியார் பெரியாராக இருந்தால் புலால் விட்டுட்டு ஞான சபைக்கு போயிட்டு எல்லாரையும் புலால் சாப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். அதை விடுத்து விட்டு ஞான சபைக்கு போக மாட்டேன், ஆனால் புலால் தான் எனக்கு முக்கியம் சொன்ன பெரியாரையும் வள்ளலாரையும் ஒப்பிட்டு பேசலாமா? பேசவே கூடாது இல்லையா? சரி, இதை நன்மை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். வள்ளலாரோடு ஒப்பிடுவதற்கு யாருக்குமே தகுதி இல்லை. ஏன்னா வள்ளலார் மாத்திரம்தான் அந்த கடவுள் நிலை அறிந்து அம்மயமானவர். அவரை யாரோடையும் ஒப்பிட்டு பேசவே கூடாது. அது பெரிய பெரிய பாவம் அது. அதனால் இங்கே இப்பொழுது இந்த தமிழக அரசு அந்த வள்ளலூர் வடலூர் பெருவெளியிலே அக்கிரமமாக அட்டூழியமாக இரவு ராத்திரியில் வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்னையா? என்னமோ டார்கெட் வச்சு இந்த தேதிக்குள்ளார முடிக்கணும் அப்படின்னு ஏதாவது பண்ணிட்டாங்களா என்ன? ராத்திரியிலெல்லாம் மண்ணை நோண்டிட்டு இருக்கிறாங்க. ஏன்? எங்கே அந்த வேலையை நிறுத்தப்பட்டு விடுமோ அப்படிங்கிற அச்சத்தினால இரவு பகலாக அங்கே வேலை பார்த்து நாங்கள் இந்த போராட்டம்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா, இல்லை இவ்வளோ வேலை நான் ஏற்கனவே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக அவசர அவசரமாக வேலை நடக்குது. அவர்கள் ரொம்ப அறிவாளிகள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க, புத்திசாலிகள் நினச்சிட்டு இருக்கிறாங்க. கடவுள் கணக்கு அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த கடவுள் கணக்கு தப்பாது, அதுக்கு எல்லாரும் பதில் சொல்லித்தான் ஆகணும். அதனால் இந்த பெருவழியை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் அத்தனை பேரும் வாருங்கள். அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதீங்க. அதுலேருந்து மீண்டு வாருங்கள், வெளியே வாருங்கள். நன்றி.